எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 1035 DI இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த MF டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் வீடியோஸ் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேசி ஃபர்குசன் 1035 DI model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1995 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 35 HP கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎல் இன்ஜினுங்க. வண்டியோட கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஊக்குப்பட்டும் பம்பரும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு MF tractor வேணும், நல்ல மைலேஜில் ஒரு விண்டேஜ் ஸ்டைலில் ஒரு டிராக்டர் வேணும், இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த மேசி ஃபர்குசன் 1035 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளாத்தி குளத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 60,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் இதுவுமே கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பற்றி உங்களுக்கு 60,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கு தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.